AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கள்ளக்குறிச்சி சென்றிருந்த போது சாலையில் மயங்கி விழுந்து கிடந்த ஒருவரை மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பினார். அவர் சிகிச்சை முடிந்து பூரண நலம் பெற்று வீடு திரும்பிய நிலையில் உரிய நேரத்தில் சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து தனது உயிரை காப்பாற்றிய புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நெஞ்சம் நெகிழ நன்றி தெரிவித்துக் கொண்டார். கள்ளக்குறிச்சியில் அண்மையில் கள்ளச்சாராயம் அருந்திய பலர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்ற நிலையில் தகவல் அறிந்ததும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா நேரில் சென்று கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர்களை சந் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததோடு அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்த விவரங்களை மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து அவர் ஆறுதல் கூறினார். மருத்துவமனையில் இருந்து புரட்சித்தாய் சின்னம்மா திரும்பி சென்ற போது சாலையில் ஒருவர் மயங்கி விழுந்து கிடந்ததை கண்டார். கள்ளச்சாராயம் அருந்திய அந்த நபர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கீழே விழுந்தது தெரிய வந்தது. அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல புரட்சித்தாய் சின்னம்மா முயற்சி மேற்கொண்ட போது மருத்துவமனை தரப்பில் ஆம்புலன்ஸ் அனுப்ப மறுத்ததால் உடனடியாக ஆட்டோ ஒன்றை பிடித்து அவரை மருத்துவமனைக்கு அனுப்புமாறு புரட்சித்தாய் சின்னம்மா அறிவுறுத்தினார். புரட்சித்தாய் சின்னம்மா ஆணைக்கிணங்க கழக தொண்டர்கள் உடனடியாக ஆட்டோ பிடித்து மயங்கி கிடந்தவரை அதில் ஏற்றி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
ஹாஸ்பிட்டலுக்கு மேல கொண்டு கொடுங்கய்யா. என்ன பார்த்து சுத்திட்டே நிக்கிறீங்க? ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க முதல்ல. ஒரு மணி நேரத்துக்கு மேல இப்படி போட்டு வச்சிருக்கீங்க.
இல்லை இல்லை போட்டு அநியாயமாக இருக்குது.
என்னப்பா நம்ம போறப்ப பார்த்தது இல்லப்பா அது.
இருக்கு இருக்கு, உயிர் இருக்கு, உயிர் இருக்கு,
யாராவது போய் தூக்க சொல்லுங்க.
உயிர் இருக்கு, உயிர்.
என்னன்னு தெரியல, தூக்கி காமிக்கணும்ல. என்ன போலீஸ் மறைச்சு மறைச்சிட்டு நின்றுட்டு இருக்கீங்க? ஆட்டோ ஃப்ரீயா இருந்தா கொஞ்சம் காசு கொடுப்பா, தூக்கி வைங்கப்பா, தூக்கி வச்சு கொண்டு போங்கப்பா. இது யாரு அந்த அம்மா?
தெரியல அவங்க.
எந்த ஓரமா வேணாம் நான் கண்டேன்.
என்ன எப்படி? என்ன அநியாயமா இருக்குது? நான் போறப்பே பார்த்தேன், இங்க கிடந்தாரு.
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாமந்தூர் கிராமத்தை சேர்ந்த கணேசன் என்பதும் அவர் செங்கல்சூளையில் தொழிலாளியாக பணியாற்றி வருவதும் பின்னர் தெரிய வந்தது. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த சில தினங்களாக தீவிர சிகிச்சை பெற்று பூரண குணமடைந்த கணேசன் வீடு திரும்பினார். புரட்சித்தா சின்னம்மா தன்னை மீட்டு உரிய நேரத்தில் மருத்துவமனைக்கு அனுப்பியதால் தான் தான் உயிர் பிழைத்ததாகவும் இதற்காக சின்னம்மாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிப்பதாகவும் உடல் நலம் பெற்ற கணேசன் கண்ணீர் மல்க தெரிவித்தார்.
ஹலோ அம்மா, நான் ரோட்டு மாமாந்துருங்க. ரோட்டு மாமாந்து இது வேறு கூலி வேலை தான். கூலி வேலை செஞ்சுட்டு பாக்கெட்டுக்குள்ளே விற்றது. ஏதோ ஒன்றரை பாக்கெட்டு குடிச்சிட்டேன். குடித்து நடந்து போகும்போது கீழே மயக்கம் போட்டு ரோட்டில் வீழ்ந்து போயிட்டேன்.
மயக்கம் போட்டு
வீழ்ந்து போயிட்ட விட அந்த யாரு கத்தி மோதிக்கிட்டு எங்கள் வீட்டுக்கார அம்மா வந்து கத்துனாங்க. கத்துனது அந்த அம்மா தான், சசிகலா அம்மா தான் என்னை காப்பாற்றுனாங்க என் உயிருக்கு. அந்த அம்மாவுக்கு நன்றி. என் உயிரை காப்பாற்றுனவங்க தாய் மாதிரி என்னை காப்பாற்றுனவங்க அவங்க தாங்க. இல்லைன்னா நான் செத்து போயிட்டுருப்பேங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
புரட்சித்தா சின்னம்மா உரிய நேரத்தில் வந்து உதவி செய்ததால் தான் தனது கணவர் கணேசன் உயிர் பிழைத்ததாக அவரது மனைவி அஞ்சலை கண்ணீர் மல்க கூறினார்.
மலைக்கோட்டாலத்தில் கல் அறுத்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்தாருங்க. வந்து வீட்டுக்குள்ள வந்து அரிசி எடுத்துகிட்டு வரணும் வந்தார், வரல. அப்புறம் ஒரு நாள் ஆயிடுச்சு. வருவார் வருவார்னு பார்த்தா வரல. அப்புறம் வந்து இந்த மாதிரி எங்கள் ம மருமக தான் என்ன பண்ணி போச்சு, இந்த மாதிரி அங்கே செத்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் வந்தது. அப்புறம் நான் பஸ்ஸு விட்டு இறங்கி போயிட்டு பார்த்தேன். அதே மாதிரி மூஞ்செல்லாம் ஈ மிச்சிட்டு கிடந்து ஒரு குடம் தண்ணி ஊற்றி அப்புறம் பார்த்த உடனே இவராக இருந்தது. அப்புறம் நான் த வரல கும்பை கூட்டிகிட்டு இருக்கும் போது சசிகலா மேடம் அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்து தான் அப்புறம் எல்லாத்தையும் ஆட்டோவில் ஏற்றி கூ தூக்கிட்டு போய் காப்பாற்றினாங்கங்க. அந்த அம்மா வந்து காப்பாற்றலைன்னா, சரியான நேரத்தில் வரலன்னா இவர் வீட்டுக்கு ஏற்றிட்டு வந்தோம்னா வீட்டுக்கு ஏற்றிட்டு வரத்துக்கு தான் ஆட்டோ கூப்பிட்டேன், யாரும் வரல.
உயிர் கொடுத்தவங்களே அவங்க தான்.
அம்மா வந்து ஏற்றிட்டு வரலன்னா எங்களை காப்பாற்றிருக்க முடியாதுங்க.
போயிட்டுருப்பேன்.
அம்மாவுக்கு ரொம்ப நன்றிங்க.